ஒரு பெண் தன்னந்தனி ஆளாக நின்று நூற்றி எழுபத்தோரு அடி உயரத்துக்கு பிரம்மாண்டமான ஒரு ஆலய கோபுரத்தை கட்டுவது என்பது சாதாரண விஷயமல்ல. அதுவும் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்தபோது இந்த சாதனையை அந்த பெண் நிகழ்த்தியது பிரமிக்கத்தக்கது. யார் அந்த பெண்? சாதாரண பெண் அல்ல. அவர் ஒரு சித்த புருஷர். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு உயர் சித்த நிலையை பெற்றவர். பொதுவாக ஒவ்வொரு சித்தருக்கும் குரு என்று யாராவது இருப்பார்கள். ஆனால் இந்த பெண்ணுக்கு சிவபெருமானே குருவாக இருந்தார். குரு என்று வேறு யாரையும் தேடாமல் பிறவியிலேயே சிவன் மீது சித்தம் வைத்த அந்த பெண் நடத்திய அற்புதங்கள் ஏராளம். ஆம், அந்த பெண்ணின் பெயர் அம்மணி அம்மாள். பஞ்சபூத தலங்களில் அக்கினி தலமான திருவண்ணாமலையில் அவர் வாழ்ந்தார் என்று சொல்வதை விட அற்புதங்களை நிகழ்த்தி அருளாளராக திகழ்ந்தார் என்றே சொல்லலாம். அந்த ஆலயத்தில் வடக்கு பகுதி கோபுரம் மட்டும் கட்டப்படாமல் இருந்தது. அதாவது கோபுரம் கட்ட அடித்தளம் போடப்பட்டு பிறகு ஏனோ கட்டப்பட முடியாமல் அப்படியே மொட்டையாக நின்று போனது. எத்தனையோ பேர் முயன்றும் அந்த கோபுரத்தை கட்ட இயலவில்லை. ஈசனுக்கு தெரியும் எந்த வேலையை யாரிடம் கொடுத்து எப்படி முடிக்க வேண்டும் என்று. அதன்படி திருவண்ணாமலை ஆலய வடக்கு கோபுரத்தை கட்ட அம்மணி அம்மாளை ஈசன் தேர்வு செய்து அருள் புரிந்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகில் உள்ள சென்னை சமுத்திரத்தில் கோபால் பிள்ளை ஆயி தம்பதிக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் அம்மணி அம்மாள் பிறந்தார். அவரது உண்மையான பெயர் அருள்மொழி. சாதாரண விவசாய குடும்ப வீடு. அந்த வீட்டின் உள்ளிருந்து வரும் ஊதுபத்தி மணமும் ஓம் நம சிவாய என்ற மந்திரமும் சிவாச்சாரியார் வீடு போல் இருந்தது. அருள்மொழி, அருள்மொழி. பதிலில்லை. போய் பார்த்தால் ஆயி அம்மாள். கண் மூடி தியானத்தில் இருந்தாள் அருள்மொழி. ஆச்சரியமாக இருந்தது ஆயி அம்மாளுக்கு. எங்கிருந்து வந்தது இந்த பெண்ணிற்கு இவ்வளவு பக்தி? இவள் வயது பெண்களெல்லாம் தோழி பெண்களோடு விளையாடும் போது இவள் மட்டும் சிவமே கதி என்று இருக்கிறாளே என்று குழப்பத்தோடு பார்த்தார். கணவர் வீட்டுக்கு வந்தவுடன், ஏதாவது செய்யுங்க, சாமி கும்பிட வேண்டியதான், அதுக்காக இப்படியா, எந்நேரமும் பூஜையறையே கதின்னு கிடக்கிறா என்று வருத்தப்பட்டார். சரி ஆயி, எங்க அக்கா பையனுக்கு வர்ற தை மாசம் பரிசம் போற்றலாம், கல்யாணமானா எல்லாம் சரியா போயிரும் என்றார். சில வாரங்களில் வீட்டில் திருமணக்களை கட்டியது. என்னம்மா விசேஷம் என்று அருள்மொழி கேட்க, உன்னை பெண் கேட்டு பரிசம் போட வரப்போகிறார்கள். உன்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா நீ கண்ணை திறந்தாதானே என்றார் அவர் அம்மா. துடித்து போனாள் அருள்மொழி. என்ன செய்வது என்று தெரியாமல் சிவாய நம சிவாய நம என்று சொல்லிக்கிட்டே விறுவிறுவென நடந்து போனவர் கோமுட்டி குளம் பக்கத்துல வந்தவுடனே ஈஸ்வரான்னு சொல்லிக்கிட்டே அந்த குளத்துல குதிச்சிட்டா. வயல்வெளியில் வேலை செய்தவர்கள் அவள் விழுந்ததை பார்த்து ஓடி வந்தனர். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஊரே திரண்டு வந்து குளத்துக்குள் இறங்கி தேடினார்கள். அம்மணி அம்மாளை காண முடியவில்லை. மூன்றாவது நாள் குளத்தில் இருந்து அம்மணி அம்மாள் வெளியில் வந்தார். ஊரே திரண்டு ஆச்சரியப்பட்டது. குளக்கரை மண்ணை எடுத்து அவர் கொடுக்க அது அவல் பொறியாக மாறியது. ஆம், அம்மணி அம்மாள் சித்த புருஷராக மாறியிருப்பது அப்போதுதான் அவர் பெற்றோருக்கும் ஊருக்கும் தெரிய வந்தது. தினமும் அண்ணாமலையாருக்கு தொண்டு செய்வதும் கிரிவலம் செல்வதுமாக இருந்த அவருக்கு ஒரு நாள் வடக்கு கோபுரத்தை கட்டும் பணியை தொடங்கு என்று ஈசன் கனவில் உத்தரவிட்டார். அம்மணி அம்மாள் சித்தர் சக்தி பெற்றிருந்தாலும் முதலில் அவருக்கு பிரமிப்பாகத்தான் இருந்தது. அம்மணி அம்மாளின் ஆற்றலை அறிந்து வியந்த வணிகர்களும் பொதுமக்களும் தங்களால் இயன்றதை கொடுத்தனர். இப்படி சேர்ந்த பணத்தை கொண்டு கோபுரம் கட்டும் வேலையை அவர் மேற்கொண்டார். கோபுரம் ஒவ்வொரு நிலையாக கட்டி முடிக்கப்பட்டது. ஒன்று முதல் ஐந்து நிலைகள் வரை கட்டி முடிக்கப்பட்ட போது அம்மணி அம்மாளுக்கு மீண்டும் பணம் தேவைப்பட்டது. பொதுமக்களிடமும் வணிகர்களிடமும் திரும்ப திரும்ப எத்தனை தடவைதான் பண உதவியும் பொருள் உதவியும் கேட்க முடியும்? அதனால மைசூர் மகாராஜாவிடம் போய் பொன் பொருள் உதவிகள் கேட்கலாம்னு நினைச்சு மறுநாளே மைசூருக்கு பயணமானார். வாசல்ல நின்றபோது வாயிற்காவலன் அவரை உள்ளே விட மறுத்தான். அம்மணி அம்மாளின் எளிமையான கோலத்தை பார்த்து சந்தேகம் அடைந்த வாயிற்காப்பாளன் அவரை ஒரு ஓரமாக உட்கார வைத்தான். காலையில் வந்தவர் மதியம் வரை அதே இடத்தில் உட்கார்ந்திருந்தார். அதே சமயத்துல அரண்மனை உள்ளே தர்பார் மண்டபத்துல ஒரு சுவாரஸ்யம் நடந்து கொண்டிருந்தது. லகிமா ஆற்றலால் உலகின் எந்த பகுதிக்கும் சென்று வந்துவிடும் சக்தியை பயன்படுத்தி அம்மணி அம்மாள் அரண்மனைக்குள் சென்றிருந்தார். பொதுவாக சித்தர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று இடங்களில் தோன்றும் ஆற்றல் உண்டு. இந்த ஆற்றலை பயன்படுத்தி அம்மணி அம்மாள் அரண்மனைக்குள் சென்றிருந்தார். அதே சமயத்தில் வாயிற்காப்பானால் தடுக்கப்பட்ட இடத்திலும் அம்மணி அம்மாள் இருந்தார். உரிய அனுமதி இல்லாமல் ஒரு பெண் தன் அருகே வந்து நிற்பதைக் கண்டதும் மகாராஜா மிகவும் ஆச்சரியமடைந்தார். நீ யார்? எப்படி உள்ளே வந்தாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அம்மணி அம்மாள் தன்னை பற்றியும் திருவண்ணாமலை ஆலயத்தில் கோபுரம் கட்டி வரும் தகவலையும் சொல்லி அந்த கோபுரப் பணியை நிறைவு செய்ய பொன்னும் பொருளும் கேட்க வந்திருப்பதாக கூறினார்.
மேலும் வாயிற்காப்பாளன் தன்னை உள்ளே விட மறுத்ததால் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் தோன்றும் சித்தாடல் மூலம் உள்ளே வந்ததாக தெரிவித்தார். இதை கேட்டதும் மைசூர் மகாராஜா நம்ப முடியாமல் பார்த்தார். பிறகு வாயிற்காவலனை வரச் சொல்ல உத்தரவிட்டார். மகாராஜா இருக்கும் அவைக்குள் வந்த வாயிற்காவலன் சற்று அதிர்ச்சியோட அம்மணி அம்மாளை பார்த்து, உங்களை நான் உள்ளே விடவில்லையே, வெளியில் தானே உட்கார்ந்திருந்தீங்க, உள்ளே எப்படி வந்தீர்கள் என்றான். உடனே மகாராஜா நீண்ட நேரமாக அந்த அம்மாளுடன் தான் பேசிக் கொண்டிருப்பதாக சொல்லிட்டு வாயிற்காவலனுடன் விறுவிறுவென வாசல் பகுதிக்கு வந்தார். அங்கும் ஒரு ஓரமாக அம்மணி அம்மாள் உட்கார்ந்திருந்தார். அவரை அழைச்சிட்டு உள்ளே போனபோது சபைக்குள் இருந்த அம்மணி அம்மாள் மாயமாக மறைந்தார். வந்திருப்பவர் சாதாரண பெண் அல்ல அப்படிங்கிறதை மகாராஜா புரிந்து கொண்டார். அம்மணி அம்மாள் வடிவில் அண்ணாமலையாரே வந்துவிட்டதாக கருதினார். நன்கு உபசரித்தார். பட்டுச் சேலை ஒன்று பரிசளித்தார். பிறகு தனது பட்டத்து யானை மற்றும் குதிரைகள் ஒட்டகங்களில் நிறைய பொன்னும் பொருளும் ஏற்றி கோபுரத்தை கட்டி முடிக்குமாறு அம்மணி அம்மாளை மகாராஜா அனுப்பி வைத்தார். மைசூர் மகாராஜா கொடுத்த பொன் பொருட்களை வைத்து கோபுரத்தின் ஆறாவது மற்றும் ஏழாவது நிலைகளை எளிதாக கட்டி முடித்தார். இன்னும் நான்கு நிலைகள் கட்ட வேண்டும். பணத்துக்கு என்ன செய்வது என்று தவித்தார். அண்ணாமலையாரே வழிகாட்டுங்கள் என்று ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்து விட்டார். அப்போது அண்ணாமலையார் அவர் கனவில் தோன்றி, கோபுர வேலையை தொடங்கு, தினமும் வேலை முடிந்ததும் பணியாளர்களுக்கு விபூதியை அள்ளிக் கொடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். அதன்படியே கோபுர வேலை நடந்தது. தினமும் மாலை பணியாட்களுக்கு சம்பளத்துக்கு பதில் அம்மணி அம்மாள் திருநீரை அள்ளிக் கொடுக்க அது அவரவர் செய்த வேலைக்கு ஏற்ற கூலியாக மாறுச்சு. இப்படி கோபுரத்தின் பதினோரு நிலைகளும் கட்டி முடிச்சாச்சு. இதிலிருந்து மனதில் துணிச்சலும் இறையருளும் இருந்தால் எதையும் செய்து முடிக்க முடியும் என்பதை அம்மணி அம்மாள் தெரியப்படுத்தினார். அவரது விடாமுயற்சியை கண்டு ஆங்கிலேயர்கள் வியந்து நின்றனர். நூத்தி எழுபத்தோரு அடி உயரத்துக்கு கட்டப்பட்ட அந்த கோபுரம் கிழக்கில் உள்ள ராஜகோபுரத்துக்கு இணையானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அம்மணி அம்மாள் கோபுரத்திலும் ராஜகோபுரத்திலும் ஒரே மாதிரி தலா பதிமூணு கலசங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கில் உள்ள திருமஞ்சன கோபுரமும் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி, மேற்கில் உள்ள கோபுரமும் நூத்தி நாற்பத்தி நாலு அடி. வடக்கு கோபுரத்தை விட உயரம் குறைந்ததாகும். திருவண்ணாமலை ஆலயத்தில் ராஜகோபுரத்துக்கு அடுத்தபடியாக பெரிய கோபுரத்தை கட்டி சாதனை படைத்ததால் அந்த கோபுரத்தை எல்லோரும் அம்மணி அம்மன் கோபுரம் என்று அழைக்க நாளடைவில் அது நிலைத்து போனது. இந்த கோபுரம் கட்டி முடித்ததும் கோபுரத்துக்கும் ஆலயத்துக்கும் அம்மணி அம்மாள் தாமே முன்னின்று கும்பாபிஷேகத்தை நடத்தினார். பிறகு துறவி போல வாழ்ந்த அவர் பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு திருநீறு கொடுத்து நிறைய நோய்களை குணமாக்கினார். திருநீறு மூலம் அற்புதங்கள் செய்து புகழ் பெற்ற அம்மணி அம்மாள் தன்னுடைய ஐம்பதாவது வயதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூசம் தினத்தன்று பரிபூரணமடைந்தார். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் எட்டாவது லிங்கமான ஈசானிய லிங்கம் எதிரில் அவருக்கு ஜீவ சமாதி அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு வழங்கப்படும் விபூதி பிரசாதம் மிகவும் புகழ் பெற்றது. மனக்கவலைகளை விரட்டும் மகத்துவம் அந்த ஜீவ சமாதிக்கு உண்டு. அம்மணி அம்மாள் ஈசனோடு கலந்து சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்ட போதிலும் தன்னை நம்பும் பக்தர்களுக்கு அருவமாக வந்து தேவையான உதவிகளை செய்து கொடுக்கிறார். குறிப்பாக கிரிவலம் வரும் பக்தர்கள் கிட்ட அவர் பேசுவதாகவும் அறிவுரைகள் சொல்வதாகவும் நம்பப்படுகிறது. அவர் ஜீவ சமாதியில் சிறிது நேரம் தியானம் செய்தாலே மனம் லேசாவதை உணரலாம். அவர் ஜீவ சமாதியில் நீங்களும் தியானம் செய்து அம்மணி அம்மாள் அருளும் அண்ணாமலையார் அருளும் பெறுங்கள். இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க.